தெரியுமா உங்களுக்கு? அக்ஷய திருதியை தினத்தில் உப்பு வாங்கலாமா? அக்ஷய என்றால் வளர்வது, குறைவில்லாதது என்று பொருளாகும். அதனால் இந்நாளில் செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறும் என்பதுடன் வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் தினமாகவும் அக்ஷய திருதியை திகழ்கின்றது. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய திருதியை தினத்தன்று எந்த பொருள் வாங்கினாலும் நல்லது என்பதால் உப்பு வாங்கினாலும் கூட நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரம்மதேவர் உலகை படைத்தது அக்ஷய திருதியை தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்ஷய திருதியை நாளில்தான் அன்னபூரணி அவதரித்தாள் என்று காசி ஸ்தல புராணம் கூறுகிறது. சதுர்யுகம் எனப்படும் 4 யுகங்களில் கிருதயுகம் பிறந்தது ஒரு அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஐஸ்வர்யலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி ஆகியோர் அவதரித்த தினமும் மகாவிஷ்ணுவின் மார்பில் மகாலட்சுமி என்றும் இருக்க வேண்டி வரம் பெற்றதும் அக்ஷய திருதியை தினமே ஆகும். இமயமலையில் உற்பத்தியாகி வருகின்ற கங்கை நதி பூமியை புதன் முதலில் தொட்டது ஒரு அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் என்று கூறப்படுகின்றது. வியாச பெருமாள் விநாயகருக்கு மகாபாரதத்தை உபதேசித்தது அக்ஷய திருதியை தினமே ஆகும். அக்ஷய திருதியை நாளில் தினக்கூலிகள், ஏழைகள், குறைந்த சம்பளத்தில் பணிபுரிபவர்கள் போன்றோர்களால் தங்கம் வாங்க முடியாத நிலையில் அவர்கள் என்ன செய்வார்கள்? இந்நாளில் எல்லோராலும் வாங்க முடிந்த பொருளான உப்பை வாங்கி வைத்தாலே போதும், அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் வீடு தேடி வரும். ஏனெனில் மகாலட்சுமி அவதரித்தது உப்பு தோன்றுகின்ற கடல்தான் என்பதோடு கல் உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்வதும் குறிப்பிடத்தக்கது. எனவே ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் யாராக இருந்தாலும் அக்ஷய திருதியை தினத்தன்று கல் உப்பு தாராளமாக வாங்கலாம். இந்நாளில் காலையில் குளித்து விநாயகரை வணங்கி பூஜை அறையில் கோலமிட்டு அதன் மேல் பலகை வைக்க வேண்டும். பின்னர் அதில் வாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பி அதன் மேல் ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை வைத்து மஞ்சள் தடவிய தேங்காயை கலசமாக கருதி வழிபட வேண்டும். கலசத்திற்கு பூ பொட்டு வைத்து குத்துவிளக்கேற்றி வழிபட வேண்டும். அதைத் தொடர்ந்து மகாலட்சுமி குபேரன் மந்திரங்களை படிப்பது நல்லது. அக்ஷய திருதியை நாளில் வீட்டுக்கு தேவையான மஞ்சள், உப்பு, பலசரக்கு பொருட்களை வாங்குவது சிறப்பு. இந்நாளில் அன்னதானம் அளித்திட செல்வம் பெருகும். ஆடை தானம் செய்திட ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடை, விசிறி, காலணி போன்றவற்றை வழங்கினால் இன்பமயமான வாழ்வு உண்டாகும்.